பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி திருத்துவ பண்டிகைக்கு பின்வரும் பதினாறாம் ஞாயிறுக்குரிய நற்செய்தி பாகத்தை வாசிக்க கேட்போம். அது மார்க் எழுதின நற்செய்தி நூல் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கு முதல் ஒரு சில வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்தபோது அவர்களை சுற்றி திரளான ஜனங்கள் நிற்கிறதையும் அவர்களோடே வேதபாரகர் வேதபாரகர் தர்க்கிக்கிறதையும் கண்டார். ஜனங்கள் எல்லோரும் அவரை கண்டவுடனே மிகவும் ஆச்சரியப்பட்டு ஓடி வந்து வந்தனம் செய்தார்கள். அவர் வேதபாரகரை நோக்கி, நீங்கள் இவர்களோட என்னத்தை குறித்து தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது ஜனக்கூட்டத்திலிருந்து ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையனான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்போது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்றார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படி அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனமிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சப்தமிட்டு சொன்னான். அப்போது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிட்டுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்போது அது சப்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே தேவன் கொடுக்கிற இந்த செய்தி மிகவும் நம்முடைய மங்கி போயிருக்கிற விசுவாசத்தை பற்றி எரிய செய்யக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எந்த செய்தியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே நம்மோடு கூட இடைப்படுவாராக. இந்த வாரத்திற்குரிய செய்தியை நாம் பார்க்கும்போது அது நம் வாயின் வார்த்தைகளை குறித்து குறிக்கிற வார்த்தைகளாகவே இருக்கிறது. நாம் வாசிக்க கேட்ட சங்கீத பகுதி மற்றும் பழைய ஏற்பாட்டு பகுதி, நிருப பகுதி, அடுத்ததாக இந்த பகுதிகளை நாம் உற்று நோக்குகிற போது வாயின் வார்த்தைகளை பற்றி அது தெளிவாக சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும்? யாக்கோபு எழுதின நிருபத்திலே நாம் வாசிக்கிற போது அங்கே வாயின் வார்த்தைகள் அது தீயை போல இருக்கிறது, அது கொழுந்து விட்டு எரியச் செய்கிறது, அது நம் எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவு வாயின் வார்த்தைகள் வெளிப்படுகிறதாயும் இருக்கிறது என்று அங்கே வாசிக்க கேட்கிறோம். ஒருவனால் தன்னுடைய வாயின் வார்த்தைகளை கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லுகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அந்த நிருப பகுதியிலே நாம் வாசிக்கிற போது எப்படி ஒரு பெரிய கப்பலானது திசையை, அலைகளை கட்டுப்படுத்தி கப்பலை செலுத்த ஒரு சிறிய சுக்கான் பயன்படுகிறதோ அதை போலவே நம்முடைய நாவும் இருக்கிறது. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அதை தேவன் உற்று நோக்குகிறார். நாம் பேசுகிற வார்த்தையினாலே நம்முடைய சரீரம் நல்லதா கெட்டதா, இல்லை நம்முடைய வாழ்க்கை நல்லதா கெட்டதா என்பதை நாம் வாயின் வார்த்தைகளாலே வெளிப்படுத்துகிறோம். ஒவ்வொருவனும் தான் பேசுகிற வார்த்தையினாலே நியாயம் தீர்க்கப்படுவான் என்று வேதம் கூறுகிறது. பிறரை குற்றவாளி என்று தீர்க்காதே, குற்றவாளி என்று தீர்க்கிற போது நீ அளக்கிற அளவின்படியே உனக்கும் அளக்கப்படும் என்று வேதம் கூறுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் எப்படி ஒரு குதிரைக்கு கடிவாளமிட்டு அது செலுத்தப்படுகிறதோ, ம மனிதனுடைய அந்த கண்ட்ரோலில் வச்சு குதிரைகள் செலுத்தப்படுகிறதோ, அதை போலவே ஒரு நாவை ஒருவன் தனக்குள்ளாக கட்டுப்படுத்தி அடக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஒரு நாவின் வார்த்தைகளாலே ஒருவருக்கு நாம் ஆறுதல் செய்ய முடியும், ஒருவர் வாழ்வை நாம் மாற்ற முடியும். அதே போல நம் வாயின் வார்த்தைகளாலே ஒருவரை மிகவும் மனம் நோகி நோகச் செய்ய முடியும். அதே போல ஒருவருடைய வாழ்க்கையை கூட வாயின் வார்த்தைகள் அழித்து போடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே ஆண்டவர் பேசுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை நாம் வாசித்த பழைய ஏற்பாட்டு பாகங்களாகிய ஏசாயாவிலும் சங்கீதத்திலும் நாம் வாசித்தோம். கர்த்தருக்கு பிரியமான ஏசாயா தீர்க்கதரிசி வாசிக்கிற போது ஆண்டவர் மக்களுடைய தன்மையை அறிந்து அதை பேசக்கூடிய அறிவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தந்திருக்கிறார் என்பதை அந்த பகுதியிலே நாம் வாசித்தோம். ஒரு மனிதனிடம் பாதிக்கப்பட்டவனாக இருந்தால், இல்லை எதிர்க்கிறவனாக இருந்தால் எப்படி அவர்களை அணுகுவது, அவர்களை பேசுகிறது பேசுவது என்கிற ஞானத்தை ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தந்தருளி இருக்கிறார் என்று அந்த பகுதியிலே நாம் வாசித்தோம். அதே போல சங்கீதத்தின் பகுதிகளை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது அதிலும் கூட கர்த்தர் நான் பேசுகிறதற்காக தன் செவியை சாய்த்தருளினார் என்று கூறப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். ஆண்டவர் பேசுகிற காரியத்தை பிதாவாகிய தேவன் செவியை சாய்த்து கேட்கிறார் என்று கூறப்பட்டு, எப்போ கேட்பாரு அப்படின்னு பார்த்தா, கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுகிற போது ஆண்டவர் தன்னுடைய செவிகளை சாய்த்து என்னுடைய மகன் என்ன சொல்லுகிறான் என்பதை அவர் அவனுக்கு கேட்கிறார். அதோடு கூட பேசுகிற வார்த்தைகளை அவர் போதிக்கிறார்.
நான் உனக்கு நடக்க வேண்டிய வழிகளை காண்பித்து உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு அருமையான தேவன். அந்த ஞானம் தான் இந்த பகுதியிலே நாம் வாசிக்க கேட்ட அந்த மார்க்கு சுவிசேஷத்திலே வெளிப்படுகிறதை நாம் பார்க்கலாம். எவ்வளவு அருமையான ஒரு பகுதி. அந்த பகுதியிலே ஆண்டவர் வருகிற போது வேத பாரகர் சீஷரோடு கூட தர்கித்து கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவர் எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறார். எங்க போனார் அப்படின்னு பார்க்கிற போது ஆண்டவர் மறுரூப மலையிலே அவர் மறுரூபமாகி பேதுரு, யோவான் போன்ற சீஷர்களோடு அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் கீழே இறங்கி வருகிற போதுதான் அங்கே வேத பாரகர் சீஷரோடு கூட தர்கித்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். வந்த ஆண்டவர் உடனடியாக வேத பாரகரை பார்த்து, இவர்களிடம் நீங்கள் எதை தர்கித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். ஏதோ தர்கித்து கொண்டிருக்கிறாங்க, என்ன தர்கிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா ஒரு சீஷருடைய தலைவர் வருகிற போது அங்கே ஒரு அமைதி ஏற்படுகிறது. ஏன்னா எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஆண்டவர் இல்லாத ஒரு மனிதனிடம் பிசாசு அளவுக்கு அதிகமான தர்க்கனை தர்க்கிக்கிற காரியங்களை, வம்பில மாட்டி விடுகிற காரியங்களை, பாவத்தில் விழச் செய்கிற காரியங்களை நாம் பார்க்கலாம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிற போது அவன் நம்ம தொடுவதே கிடையாது. தூரத்தில் நின்று தான் வேடிக்கை போவோம். அதே சூழல் தான் அங்கே இருக்கு. ஆண்டவர் வந்த உடனே அந்த தர்க்கிக்கிற காரியங்கள் நின்று போச்சு. ஏன்னா இவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்க்குறாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையை அங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே பிசாசு தான். பிசாசு பிடித்த ஒரு சிறுவனை பற்றி தான் நாம் இந்த செய்தியிலே பார்க்கிறோம். அப்போ அவர் கேட்டவுடன் அவர்கள் பதில் சொல்லவில்லை. கூட்டத்தில் ஜனங்களெல்லாம் சுற்றி அங்கே இருக்கிறாங்க, அவர்கள் வந்தனம் சொல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையில நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கிற போது அந்த கூட்டத்தின் நடுவில் இருந்து என்ன பண்றோம், ஒருவன் கிளம்பி வரான். அவன் வருகிற போது அந்த வார்த்தைகளை நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு அதிகார தோரணையில் அவன் பேசுறத பார்க்கலாம். ஆண்டவரே, என்னுடைய மகன் ஊமையான ஒரு ஆவியினாலே பிடிக்கப்பட்டு அலைக்கழிக்கப்படுகிறான். நான் கூட்டின்னு வந்தேன், உங்கள் சீஷரோட சொன்னேன், அவங்க என்ன பண்ண முடியல, அவனால அதை துரத்த முடியவில்லை. இதுதான் அங்கே தர்கிக்கிற ஒரு காரியமாகுது. அது என்ன தர்கி தர்கித்திருப்பாங்கன்னு தெரியல.
சரியா? அப்போ ஆண்டவர் அதை எப்படி டீல் பண்றார் பாருங்க. உடனடியாக அவர்களை கடிந்து கொள்கிறார். விசுவாசம் இல்லாத சந்ததியே, எவ்வளவு நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்க போகிறேன்? உங்களிடம் என்ன சொன்னா எதை செய்தா நீங்க நம்புவீங்க? அப்படி அவர்களை கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கலாம். அப்போ தேவன் அந்த ஞான தே பிதா கொடுத்திருக்கிற அந்த ஞானத்தினாலே இங்க ஒவ்வொரு காரியத்தையும் அணுகுகிறதை பாருங்க. எந்த இடத்துல ஆதரவாய் பேசுறாரு, எந்த இடத்துல கடிந்து கொள்ளுகிறார், எந்த இடத்தில் மக்களுக்கு நன்மையான காரியங்களை பரலோக காரியங்களை பேசுகிறார் என்பதை நாம் ஒவ்வொரு காட்சியிலும் நாம் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அவர்களை கடிந்து கொள்கிறார். விசுவாசம் இல்லாத சந்ததியே, விசுவாசம் இல்லாம நான் எதை செய்தாலும் ஒரு தவறான கண்ணோட்டத்தோடவே, இப்போ பிசாசுக்கு அதான் வேலை, எவனை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல இருக்கிறான் என்பது வேதம் கூறுகிறது. அப்போ சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். எப்படி பழி போடலாம், எப்படி ஒருத்தனை பம்புல மாட்டி விடலாம், எப்படி அவனை பாவத்தில் தள்ள தள்ளலாம், எப்படி அவன் அழிந்து நரகத்திற்கு ஏதுவான பாதையில கொண்டு சென்று விட வேண்டும், இதே தான் அவனுடைய எண்ணம். அப்போ இங்க பிரச்சனைகளை உண்டாக்கி ஆண்டவர் ஆண்டவருடைய வழிகளிலிருந்து அவரை வழித்தட புரள பண்ண வேண்டும் என்பதுதான் அவனுடைய முழுமையான நோக்கமாக இருக்குது. அதனால்தான் இப்படிப்பட்ட காரியங்களை அவன் கொண்டு வருகிறான். ஆண்டவருக்கு விரோதமான தர்க்கங்கள், அவரை கேள்வி கேட்பது, அவரை எப்படிதான் வம்புல மாட்டி விடணும், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே அங்கே இருக்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக ஆண்டவர் என்ன சொல்றாரு? அடுத்ததாக எந்த ஆள்கிட்ட வர்றார்? அந்த மகனுக்கு வந்தார் இல்லையா? அவன் முதல் பேசும்போது எப்படி பேசணும்? ஒரு அதிகார தோரணையில் பேசணும். இப்போ ஆண்டவர் அங்கே கடிந்து கொண்ட பின்னால் அவனுடைய பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகிறதை நாம் பார்க்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உடனடியாக அவனை என்னிடம் கொண்டு வா என்று சொல்லுகிறார். அவர்கள் அங்கே இருக்கிற ஜனங்கள் அவனை அவரிடத்தில் கொண்டு வருகிறார்கள். அவரை பார்த்த உடனே பிசாசு அங்கே அலை கழிக்கிறதை பார்க்கலாம். பயம். ஏன்னா பிசாசுகள் ஆண்டவரை பார்த்து நடுங்குகின்றன, அவருடைய வார்த்தைகளை கேட்டு நடுங்குகின்றன. ஆண்டவரே, உமக்கும் எங்களுக்கும் என்ன, காலம் நிறைவேறுவதற்கு முன்னே எங்களை அழிக்கவா வந்தீர் என்று பிசாசுகள் கதறுகிறதை பார்க்கலாம். இங்க அந்த ஊமையனாய் மாற்றி இருக்கிற பிசாசு அவனை அலைக்கழித்து நுரை தள்ள வைக்கிறது.
உடனடியாக அவனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார். இது எவ்வளவு காலமாய் இவனுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது, இந்த ஆவி இவனை எவ்வளவு காலமாய் அவனை அலைக்கழிக்கிறது என்று அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. உடனடியாக அவனுடைய மனநிலைமை மாறுகிறது. அங்கே பாருங்க, ஆண்டவர் அவனை டச் பண்றார். எப்படி டச் பண்றார்? இது எப்போ எவ்வளோ காலமாப்பா நடக்குது அப்படின்னு கேட்ட உடனே அந்த பையன் எவ்வளவு காலமாக துன்பப்படுகிறான் என்பதை அந்த தகப்பன் நினைத்து பார்க்குறான். உடனே ஒரு சேஞ்ச் அவனுக்குள்ள வர்றதை பார்க்கலாம் இல்லையா? அவன் சிறு வயது முதலே இப்படி நடக்குது, அது அவனை தீயில் தள்ளுகிறது. அடுத்தது அவனை தண்ணீரில் அழுத்தி கொலை செய்ய பார்க்கிறது. அது வரும்போதெல்லாம் இவன் அலைக்கழிக்கப்படுகிறான், ரொம்ப துன்பப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு உம்மால் முடி, அந்த வார்த்தையை பாருங்க, உம்மால் முடிந்தால் இந்த ஆவியை அவனை விட்டு வெளியேற்றுங்க அப்படின்னு கேட்குறான். அவனுக்குள்ள என்ன இல்லை, விசுவாசமே இல்லை. முதல் வந்து ஒரு அதிகார தோரணை. நம்ம கூட பல நேரங்களில் அப்படிதான் என்ன பண்ணுறோம், ஒரு அதிகாரம், அதாவது அது நம்மளால செய்ய முடியாது அப்படின்னா மற்றவங்களால மற்றவங்களுக்கு முன்னால் என்ன பண்ணோம், நம்ம ஒரு பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கணுன்றதுக்காக ஒரு அதிகார தோரணையை நம்ம பயன்படுத்துவோம். அதான் வாயின் வார்த்தைகளை முதல் என்ன பண்ணுறாரு, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். வாயின் வார்த்தைகளில் மற்றவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, தீங்கு விளைவிக்காத வண்ணம் பேச வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். மற்றவருடைய இருதயம் என்ன ஆகக்கூடாது, ஊண்டாகக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அந்த நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம் வாயின் வார்த்தைகளை பார்க்குறார். ஆறுதல், மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கா, மற்றவர்களை அரவணைக்கிற விதமாக இருக்கா? நீ இவர்களுக்கு பாவத்தை மன்னிச்சியா, அப்போ நானும் உன் பாவத்தை மன்னிச்சேன்றார். அப்போது அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. பாவங்களை மன்னிக்க வேண்டும், சகோதரனை நேசிக்க வேண்டும். இது எங்கேருந்து வரும்? வாயின் வார்த்தைகளால் வரும். வாயின் வார்த்தைகள் அது கொடுக்கு மாதிரியும் இருக்கும், காயங்கள் மீது எண்ணெய் பூசுகிறது போலவும் இருக்கும். இப்போது நம்முடைய வாயின் வார்த்தைகளை பயன்படுத்துவதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஆண்டவர் அங்கே சொல்கிறார். இங்கே அவனை பா இந்த தகப்பனான் பார்க்கும்போது முடிந்தா செய்யுங்க அப்படின்றான். ஏன்னா அவங்க சீஷரால் முடியல, அப்போ இவருனாலே முடியுமான்ற ஒரு சூழ்நிலையில் அவன் கேட்கிற போது நீ விசுவாசித்தால் ஆகும். நீ விசுவாசி, முதல் நீ நம்பு. நம்மனாதான்பா நடக்கும், நம்மனாதான் நடக்கும். இப்போ முதல் நீ விசுவாசி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்போ கடுகளவு விசுவாசம், சின்ன விசுவாசத்தை கூட ஆண்டவர் என்ன பண்றாரு, அதை பெரிதாக்குகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவனுடைய முழு அந்த அவனுடைய வாயின் வார்த்தைகளை கவனிங்க, அது முழுமையாக மாறிடுச்சு. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசம் இல்லாதவர்கள், என்னுடைய விசுவாசத்தை என்ன பண்ணுங்க, வர்த்திக்க பண்ணுங்க, அதிகமாக்கி தாங்க. நான் என் பிள்ளை குணமாக வேண்டும் என்று தானே வந்தேன், ஆனால் இங்கே நான் என் சுய இஷ்டம் போல நடந்துட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு நான் வந்தேன். விசுவாசத்தோடு அவனை கூட்டின்னு வந்தாங்களோ இல்லை எல்லாம் வந்தா வா இதை வச்சு அவனை ஒரு கலாட்டா பண்ணலாம் அப்படின்னு கூட்டின்னு வந்தாங்களான்னு தெரியாது. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு, சின்ன வயசுலேருந்தே உனக்கு இருக்குது, இதை என்ன பண்ண முடியாது, எவனாலும் ஓட்ட முடியாது அப்படின்னு. அப்போது ஆண்டவர்கிட்ட என்ன சொல்கிறான், அவன் க அவனுடைய எண்ணங்களெல்லாம் மாற்றம் அடைகிறது. என்னுடைய விசுவாசத்தை பெருக பண்ணுங்கப்பா, நான் விசுவாசம் இல்லாதவன் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொல்றாரு. அந்த வார்த்தைகள் அவனிலிருந்து விசுவாசமாய் வந்த உடனே ஆண்டவர் அங்கே கிரியை செய்கிறதை பார்க்க. போன ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் நான் கிரியை இல்லா விசுவாசம் செத்ததுன்னு சொன்னேன். இதுதான் கிரியை உள்ள விசுவாசம். கிரியை உள்ள விசுவாசம்னா அது செயல்பாடில் இருக்கணும். அந்த செயல்பாடை நம்ம அந்த கிரியையை நம்ம நடைப்பு நடப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த விசுவாசத்தை ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும், உறுதிப்படுத்த வேண்டும். அப்போ அந்த விசுவாசத்தை பார்க்கிறார் ஆண்டவர். விசுவாசத்தை பார்க்கிற போது தான் அவர் செயல்பட முடியும். ஆண்டவருடைய அவ அவரோட அவருக்கு சொந்தமான ஊரிலேயே அவர்னால் என்ன பண்ணணும்னு நிறைய அற்புத அடையாளங்களை செய்ய முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அவர்களுக்குள்ள அந்த விசுவாசம் இல்லை. எங்க விசுவாசம் இருக்குதோ, எங்க ஆண்டவரை நம்புறாங்களோ, எந்த இடத்துல ஆண்டவரால் முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் ஆண்டவரால் செயல்பட முடியுது. ஹல்லேலூயா. அப்போ இந்த ஆண்டவரோடு இருந்த அந்த ஊர்ல அந்த மக்கள், அவரோடு கூட வாழ்ந்த மக்கள், இவன் தச்சனின் மகன் தானே, மரியாளினுடைய மகன் தானே, இவன் போய் என்ன செய்ய போறான் அப்படின்ற அந்த நினைப்பு அவர்களுக்குள்ள இருந்ததால என்ன பண்ண முடியல அவர்னால. ஆண்டவருடைய இவர் தேவகுமாரன் என்ற அந்த நம்பிக்கை இல்லாததுனால என்ன பண்ண முடியல, அவரால் எதுவும் பண்ண முடியல. தாவீதின் குமாரனே இறங்கு இறங்கும் கத்தனா அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
அப்போ யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை பார்க்குறாங்களோ அவர்களுக்கு என்ன ஆகுதாங்க? எல்லாம் நடைபெறும். அந்த விசுவாசத்தை எப்படி நம்ம வெளிக்கொண்ட முடியும், கொண்டு வர முடியும்? வாயின் வார்த்தைகளால். நம்முடைய வாயின் வார்த்தைகளால் அறிக்கை செய்கிற போது அதுதான் விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு. இருதயத்தின் நினைவுகளை வாய் பேசும் என்று வசனம் சொல்லுகிறதை பார்க்கலாம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உடனே அவனுடைய விசுவாசம் பெருகின உடனே ஆண்டவர் அங்கு கிரியை செய்கிறார். பொல்லாத ஆவியே, ஊமை ஊமையும் செவிடுமான பொல்லாத ஆவியை இவனை விட்டு வெளியேறிப்போ அப்படின்னு சொல்ற உடனே அது அவனை அலைக்கழி திரும்ப அவனுக்குள்ள கூட வரக்கூடாது. ஆண்டவருடைய கட்டளை. உடனடியாக அலைக்கழித்து அவனை விட்டு போனது. அவன் செத்தவனை போல விழுந்தான். உடனே அங்கே இருக்கிறவங்களாம் செத்துட்டான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆண்டவர் கையை பிடித்து தூக்கி விடுறாரு. இப்போ கர்த்தருக்கு பிரியமான அதே தான் நம்ம வாழ்க்கையில் விசுவாசத்தில் செத்தவர்களை போல இருக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை பெருகச் செய்து செத்தவர்களை போல இருக்கிற நம்ம என்ன பண்ணுற, கரந்தூக்கி மகனே எழுந்துச்சு நில்லுப்பா. சீஷர்கள்லாம் ஆண்டவரை பிடிக்கிற போது தூங்கிட்டாங்க. எது வரைக்கும் தூங்கி நிற்பீங்க, வேலை வந்து விட்டது, எழுதணும். அதே தான் ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்குது. ஆண்டவர் வருகிற போது கரைதிரையற்றவர்களாக இருக்கிறவர்களை ஆண்டவர் அழைத்து கொண்டு போக போகிறார்ன்றது நமக்கு தெரியும். அதனால் வாயின் வார்த்தைகளாலே ஒரு மனிதன் என்ன பண்ண முடியும்? எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வாயின் வார்த்தைகளாலே பிசாசுகளை துரத்துகிறதை பார்க்கணும். வாயின் வார்த்தையினாலே வல்லமை வெளிப்பட்டது. பிதாவாகிய தேவன் வாயின் வார்த்தையினாலே என்ன பண்ணார்? அண்ட சராசரங்களை உருவாக்கினார். இப்போ வாயின் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. உங்களுடைய உங்க உங்களுக்கு சரீரத்தில் வியாதியா, வாயின் வார்த்தைகளாலே என்ன பண்ணுங்க? ஆண்டவரை நோக்கி ஆண்டவருடைய நாமத்தினாலே விசுவாசத்தோடு என்ன பண்ணுங்க? அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே சுகம் பெற்றேன், சுகம் பெற்று கொண்டேன், நன்றி ஆண்டவரே, இந்த வியாதி என்னை விட்டு விலகி போகிறது. அந் அப்படிப்பட்ட வார்த்தைகள் என்ன பண்ணணும்? நம்ம விசுவாசத்தோடு பேசுகிற போது ஆண்டவர் அங்கே கிரியையை நடப்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்? ஜீவன் உண்டாகும். நமக்குள்ள அந்த ஜீவன் உண்டாகும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் அந்த விசுவாசத்தை என்ன பண்ணார்? பலுகி பெருகும்படியாக செய்கிறார். எடுத்த உடனே ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உங்கள் விசுவாசம் பெருக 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 ஆண்டவருடைய வல்லமை என்ன பண்ண கொண்டே இருக்கும், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ வாயின் வார்த்தைகளாலே ஒருவனால் என்ன பண்ண முடியும்? அநேக காரியங்களை நடப்பிக்க முடியும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து காப்பாராக. ஜெபிப்போம்.
அன்பின் ஆண்டவரே, எங்கள் வா வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. கர்த்தாவே, நாங்கள் பேசுகிற வார்த்தை நாங்கள் நாங்கள் குற்றவாளிகளாக தீர்க்கப்படாதபடி கர்த்தாவே, பேசுகிற வார்த்தைகள் பிறருக்கு நன்மையும் அது ஜீவன் உண்டாக்குகிறதாயும் கர்த்தாவே அது எங்களை பரலோகத்துக்கு நேராக வழிநடத்துகிறதாயும் இருக்க உதவி செய்யும். நீரே எங்கள் வாயின் வார்த்தைகளிலே இருந்து வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எதை நாங்கள் பேச வேண்டும் என்று கற்றுத்தாரும், எந்த வழியிலே நாங்கள் நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு பாதை காண்பித்தார். எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் முழுமையாய், முக்கியமாக எங்களை முழுமையாய் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் ஆண்டு கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஆமென்.